ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். இந்த வீடியோவை வந்து அட்லீஸ்ட் கல்யாணமான லேடிஸ் எல்லாம் முதல்ல இருந்தே எப்படி இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட எப்படி இருக்கணும்னு சொல்லி கற்றுக்கோங்க. ஏன்னா சிலதெல்லாம் நம்ம செல்லம் கொடுத்து சிம்பத்தி ஆகி இப்படி இருந்துட்டு போயிடலாம், சரி பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி நினச்சே அப்படியே சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவோம். கல்யாணம் ஆகி இப்போ கல்யாணம் ஆக போகிற குழந்தைங்கள்லாம் இப்போ எத்தனை வயசு, ஒரு ஆக்சுவலி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படி இருக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். அதாவது இவ்வளோ துணி இருக்கு பாருங்க, இத்தனை துணியும் நம்ம கையால் இப்போ கசக்க முடியாது. இத்தனையும் நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிட்டு, ஒரு வாஷிங் மிஷினில் தான் போட்டு வாஷ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. பட் அதுலேயும் நம்ம ஒயிட் கலர் துணி தனியாக வாஷ் பண்ணணும், காட்டன் தனியாக வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஜீன்ஸ் எல்லாம் தனியாக வாஷ் பண்ணணும், அப்புறம் ஜென்ஸோட ஷர்ட்ஸ் எல்லாம் தனியாக வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி ஹஸ்பண்டோட துணி எல்லாம் எடுத்து ஒன்றுமே ப்ராப்பராக ஒரு இடத்துலையும் வைக்க மாட்டாங்க. இப்போ நிறைய சேனல்ஸில் வாதிக்கிற மாதிரி நம்ம இந்த சேனல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்துட்டு, பாத்தியா அவங்க வந்து லேடிஸ்க்கு மாத்திரம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. லேடிஸ்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணல. அதாவது கணவன்மார் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு குடும்பினியோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து எவ்வளோ ட்ரெஸ் தெரியுங்களா, ஒரு ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் இல்லை, எல்லாம் ஒரு பத்து நாள் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் அப்படியே பேண்டிஸ்லாம் கிடக்கும், அப்படி அப்படியே கிடக்கும் எல்லா இடத்துலையும். ஒரு கிளாஸ் எடுத்து இந்த பக்கம் வைக்க மாட்டார் அவர். ஓகே, ஒரு கிளாஸ் எடுத்து இந்த பக்கம் வைக்க மாட்டார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் குக் பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணுவார். அப்போ என்ன செய்யணும்னா, நம்ம சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ இல்லாட்டினா ஏதாச்சும் சாலட் பண்ணுறதோ என்னவா இருந்தாலும் எல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக வந்து எல்லாம் கழுவி கட் பண்ணி எல்லா மசாலா எடுத்து கொடுத்துட்டு இருந்தா ஒரு பெரிய ஷேப் மாதிரி வந்து அது கொஞ்சம் இப்படி போடு, இது கொஞ்சம் இப்படி போடுன்னு ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல மட்டும் நான் உனக்கு குக்கிங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்ல அப்படின்னு. இந்த காலத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கணும். அதாவது வேலைகளை வந்து நீங்கள் நல்லா ஷேர் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் லைஃப்ல நல்லபடியாக இருக்க முடியும். அதாவது இப்போ ஒரே ஒரு லேடி இருந்து வீட்லேயே எல்லா வேலையும் செஞ்சாங்கன்னா ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு. அப்பெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய குடும்பமாக இருந்தோம், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு வேலை செய்வாங்க. இப்போ வந்து ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் இருக்கும்போது குழந்தைகளை கொண்டு போய் டியூஷன்ஸில் விடணும், அப்புறம் படிக்க வைக்கணும், அப்புறம் ட்ராப் பண்ணணும், அப்புறம் கூட்டிகிட்டு வரணும், அதுக்கப்புறமா அவங்களுக்கு டியூஷன் ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ட்ராயிங் பண்ணும்போது அவங்க பக்கத்தில் இருக்கணும், இல்லாட்டினா குழந்தைங்க தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கணும், அவங்க பண்ணிகிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் நிறைய பண்ணிடுறீங்க மேடம் சொல்கிறீங்க. வீட்டில் நான் வந்து எல்லா வேலையும் பார்ப்பேன். ஸோ நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை பாருங்க, இப்போ இந்த டிஷர்ட்ஸ்னா இதை அயன் பண்ணி இது தனியாக ஒரு பக்கம் அடுக்கி ஷெல்ஃபில் அழகாக ஒரு டிஷர்ட்ஸ் தனியாக ஒரு ஷர்ட் ஒரு பக்கம், ஜீன்ஸ் தனியாக ஒரு பக்கம், ஷர்ட் ஒரு பக்கம் தனியாக இப்படி வச்சுக்கணும்னு தோணணுமா இல்லையா? ஒரு பென்னு, ஒரு பென்சில், ஒரு பாஸ்புக்கு, இல்லாட்டா ஒரு பேன் கார்டு, அதுக்கப்புறமா வந்து ஏதாச்சும் ஒரு ஐடியோட நம்பர்ஸு, இல்லை ஏதாவது ஃபைல்ஸு, இதெல்லாம் வந்து நம்மளை தேடுங்க தேடுங்கன்னு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம், வேறு ப்ரோக்ராம் ஏதாச்சும் வச்சிருப்போம், அந்த டைமில் போய் எல்லா ஃபைல்ஸையும் ஒன்றா கொட்டி அந்த பேப்பர்ஸ்லாம் எடுத்து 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 ஒன்றா வச்சு இப்படி எல்லாம் பார்க்கணும். கேட்டால் படிச்சிருக்கல படிச்சிருக்கல அறிவு இருக்குல்ல புத்தி இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்க தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக என்னுடைய வேலை என்னன்னு சொன்னால், அவர் இல்லாதனால ஊருக்கு போயிருக்காரு.
ஸோ இன்னைக்கு அவர் இல்லாதனால அவருடைய ஜீன்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து அழகாக அடுக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஷர்ட்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து தனியாக அயன் பண்ணி வச்சிருக்கேன். அயன் பண்ணாததெல்லாம் வாட்ச்மேன் அண்ணாட்ட கொடுத்து அவர் தனியாக அயன் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி ஒவ்வொன்றா அடுக்கி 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 வைக்கிறேன். ஆனாலும் பாவங்க லேடிஸ், குடும்பினிகள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு குடும்பம் நடத்துறாங்களே, இந்த எல்லா லேடிஸ்க்கும் hats off to all the குடும்பினிஸ். எல்லா ஃபேமிலி லேடிஸ்க்கும் சொல்றேன். பார்க்கறதுக்கு வேணா அவங்க வந்து தெரியலாம் வந்து ஐயையோ என்னடா இவன் வேலை செய்யறான். ஆனா இந்த கணவர் மாதிரி சம கணவருடைய சைட்ல இருந்து என்ன தெரியுமா வரும், என்ன அப்படி பெருசா வேலை கிழிச்சிட்டேன், வீட்டுல இருந்து அப்படி என்னதான் பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. வாய் வேற இன்னைக்கு உளருது. இன்னைக்கு என்ன அப்படி வீட்டுல இருந்து அப்படி என்ன வேலை ஒரு ஆளுக்கு பண்றதா? இப்ப என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தா அவ்வளவு வேலை செய்வாங்க. ஒரு பத்து நூறு பேருக்கு ஒரே டைம்ல குக் பண்ணிடுவாங்க, அப்படி செஞ்சிருவாங்க இப்படி செஞ்சிருவாங்கன்னு கம்பேர் பண்ணுவாங்க. ஆனா உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கணும். அதுதான் நான் எல்லாத்தையும் சொல்றது. இப்ப பாருங்க, இது அயன் பண்ணலையா, இது அயன் பண்றதுக்கு வைக்கணும். இப்படி எல்லாம் மடிச்சு வைக்க மாட்டாங்க கிளீனா. இதெல்லாம் இப்படி அயன் பண்ணி இப்படி வைக்கிறதெல்லாம் கரெக்டா எடுத்து அவருடைய ஷர்ட்ஸ் தனியா, ஜீன்ஸ் தனியா, டிஷர்ட்ஸ் தனியா அப்படி வச்சுட்டு இருக்கேன். இப்படி வச்சுட்டே இருக்கும்போது நம்ம ஏதாச்சும் ஒரு நல்லது வச்சிருந்தா அந்த நல்லது பிடிச்சி இழுப்பாங்கல்ல, மற்றதெல்லாம் இப்படி விழுந்து கிடக்கும். அப்ப நம்ம ஒவ்வொரு தடவையும் இது போட்டுட்டு போடாடி, அப்படி எடுத்துட்டு போடாடி, இப்படி எடுத்துட்டு போடாடின்னு சொல்லுவோம். அது ஏன் டாடி டாடின்னு சொல்லி வருதுன்னா, என்னுடைய பொண்ணு வந்து டாடி டாடின்னு கூப்பிடும்போது அப்படியே எனக்கும் டாடின்னு வந்துருச்சு. என்னங்க வாங்க போங்கன்னு சொல்றதை விட எனக்கு அப்படி என்னங்க ஏங்க வாங்க போங்க அப்படின்னு சொல்ல வரல, எனக்கு சொல்ல தெரியல. அப்புறம் டாடி டாடினே ஆயிப்போச்சு. அதனால இப்போ டாடி இதை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கியா டாடி, ப்ளீஸ் இது கொஞ்சம் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு சொன்னா ஆ அப்படின்னு. இப்போ வந்து கேரளா போயிருந்தா நான் சொல்வேன், செடியெல்லாம் தண்ணி அப்படியே தாங்காம அப்படியே தாகத்துல ஏங்கும், கொஞ்சம் தண்ணி ஊத்துலாம்ல ஒரு கப்ல கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு. இங்க பாருங்க, புருஷன் பொஞ்சாதிக்குள்ள எந்த இதுவும் இருக்கக்கூடாதுங்க. எப்பவுமே ஒரு ஒய்ஃப்க்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா, அவங்க கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும், கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லைன்னா ஒய்ஃபும் நல்லபடியாக கேர் எடுத்துக்கணும். அது மாதிரி எல்லா வேலையும் எல்லா ஹஸ்பண்ட்ஸும் ஷேர் பண்ணணும். இப்போ யூகே அப்ராட்லலாம் பார்த்தீங்கன்னா, யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஜென்ஸும் எல்லா வேலையும் செய்கிறாங்க. பாத்ரூம் க்ளீன் பண்ணுறாங்க, வெசல் வாஷ் பண்ணுறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க, குக் பண்ணுறாங்க, ஷாப்பிங் போயிட்டு வராங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதாவது பழைய முறைப்படி கொஞ்சம் பேர் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. என்னன்னு சொல்லி, அதாவது லேடிஸ் தான் வேலை செய்யணும், டே நீ வேலை செஞ்சு காமிக்காதடா, அப்புறம் உங்க கையிலே விட்டுருவாங்கடா அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கொடுத்து கொடுத்து சில கணவர் சில நிறைய பேர் பார்த்துருக்கேன், நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க. ஆனா சில கணவன்மார் வந்து ஒரு கிளாஸ் கூட அந்த பக்கம் எடுத்து வைக்க மாட்டாங்க. பாவம் அந்த மாதிரி லேடிஸை வந்து. அதனால நீங்க முன்னாடியே சொல்லிருங்க, ரொம்ப இங்க பாருங்க நான் ஸ்கூல் கொண்டு போய் விடணும், அவளுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும், அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு வரணும், என்னோட வேலை. ஆனா வேலைக்கு போறதை மட்டும் விட்டுறாதீங்க, தயவு செய்து சொல்றேன். வேலைக்கு நீங்க இண்டிவிஜுவலா இண்டிபெண்டா இருக்கணும். வேலைக்கு போறதை மட்டும் விட்டுறாதீங்க. அது மட்டும் விட்டுட்டீங்க அப்புறம் அவ்வளவுதான், லைஃபே வந்து நம்ம யாரையாச்சும் டிபெண்ட் பண்ணிட்டே இருக்கணும். நம்ம யாருமே ஒரு எஜுகேஷனா இருந்தா ஒரு நல்ல ஜாப் ஆன்லைன்லயோ இல்லாட்டில ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயோ ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கோங்க. ஸ்டிச்சிங் படிச்சுக்கோங்க, கிராஃபிக் டிசைன் படிச்சுக்கோங்க, ஆர்ட் ஒர்க் படிச்சுக்கோங்க, இல்லாட்டினா டியூஷன் சொல்லிக் கொடுங்க, இல்லாட்டினா குக் பண்ணி நல்லா ஃபுட்டு வந்து சேல் பண்ணுங்க. அந்த மாதிரி ஆன்லைன்ல பிஸ்னஸ்லாம் போயிருக்கு நிறையா. அப்படி எத்தனையோ பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து அப்படி இண்டிபெண்டா இண்டிவிஜுவலா இருந்தா யாரையும் டிபெண்ட் பண்ணி நிற்க வேண்டியதில்லை. எனக்கெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இண்டிபெண்டா இருப்பேன், இண்டிவிஜுவலா இருப்பேன். அதனால எனக்கு என்னோட வேலைகள்லாம் போக மற்றது பார்த்துப்பேன். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துப்பேன், அப்புறம் என் குழந்தைய பார்த்துப்பேன், அப்புறம் ஹஸ்பண்டை பார்த்துப்பேன். முதலே ஒரு வேலையும் செய்ய மாட்டாரு. இப்போ கை வேற கொஞ்சம் உடஞ்சிருக்குல்ல, அதனால இப்போ ஒரு வேலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுற இந்த கை வச்சுட்டு நான் அதுல பிசியோதெரப்பி பண்ணணும், எவ்வளோ வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அத்தனை வேலைகளும் பார்த்துட்டு இன்னைக்கு கபோர்ட்ஸ் வந்து அவ்வளோ க்ளீனாக, இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டே இருந்தேன் எனக்கு. அதுக்குள்ளே யாரோ இன்விடேஷன்ஸ் வைக்கணும், அப்படி வீட்டுக்கு வரணும் அப்படின்னாங்க. வீட்டுக்கு வரும்போது நம்ம ஒரு நைட்டி போட்டுட்டெல்லாம் உட்காந்துட்டு இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால ஒரு சாரி எடுத்து கட்டிக்கிட்டேன். சரி அப்படியே வந்து உங்களுக்கு இது ஒரு vlog பண்ணலாம் அப்படின்னு. எல்லா கணவர்மார்களும் தயவு செய்து உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எல்லாருமே எல்லா ஒய்ஃப்க்கும் தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க. அப்பதான் லைஃப் வந்து அப்படியே ஒரு வேவ்ஸாக அப்படி கடல்ல போகிற அந்த தண்ணி மாதிரி அப்படியே அழகாக இருக்கும், ஸ்விங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். லைஃப் வந்து ஸோ பியூட்டிஃபுல்ங்க. அதை வந்து ரொம்ப சண்டை போட்டுட்டு ஒருத்தரையே சார்ந்தே இருக்காதீங்க, ஒருத்தரே பண்ணணும், ஒய்ஃபே பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்காதீங்க. ஏன்னா இந்த காலத்தில் குழந்தைங்க வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு குழந்தைங்களும் கொஞ்சம் பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும். ஈவினிங் டைமில் வந்தால் எல்லாம் எடுத்து அந்தந்த ப்ராப்பர் இடத்துல எல்லாம் டிசிப்ளினாக க்ளீனாக எடுத்து வச்சுக்கிட்டா வீடே ரொம்ப அழகாக சுத்தமாக இருக்கும். நம்ம வந்து நம்மளுடைய பொருட்கள் சுத்தமாக இருந்தால் அங்கேருந்து கரெக்டாக ஒரு பொருள் ஏதாச்சும் இடத்துல இல்லையா அந்த இடத்துல தான் வச்சோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கும். இது எல்லா இடத்துலையும் விட்டு தேடி இந்த டாக்குமெண்ட் அங்கே வச்சிருக்கேன், அந்த டாக்குமெண்ட் இங்கே வச்சிருக்கேன் நம்மளை தேட சொன்னால் நமக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கும். அப்போ என்ன ஆகும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம வந்து எப்போவுமே நல்ல வேலைகளை வந்து ஷேர் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நான் பார்க்குறேன், கா காமிக்கிறேன் பாருங்க, எத்தனை ட்ரெஸ்ஸுங்க மாற்றி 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 வச்சிருக்காரு. எல்லாம் இப்போ அயன் பண்ணி பாதி வைக்கணும், பாதி வந்து இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் இங்கே பாருங்க, இவ்வளோ ஷர்ட்ஸு இதெல்லாம் இப்போ அயன் பண்ணி வச்சேன். ஓகே, இதில் என்னோட சாரியும் வரும், நான் தனியாக வச்சுருக்கேன். இதெல்லாம் அயன் பண்ணதெல்லாம் கபோர்ட்ஸில் தனியாக அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து ட்ராக் ஷூட்லாம் தனியாக எடுத்து வைக்கணும், ஜீன்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வைக்கணும், அதுக்கப்புறமா அவருடைய ஃபைல்ஸ் எல்லாம் தனியாக எடுத்து வைக்கணும். இப்படி நிறைய வேலை. அதிலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டா நம்ம சமைக்கணும், நம்ம சாப்பிடணும். நீங்கள் ஒத்த ஆள் தானே அப்படின்னு சொல்கிறீங்க, ஒத்த ஆள்னா கூட சமைச்சு தானே ஆகணும். Morning breakfast, afternoon lunch, evening ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ், அப்புறம் நைட் ஒரு டின்னர். டின்னர் வந்து எப்போவுமே ஒரு செவன் ஓ கிளாக் செவன் தேர்ட்டிக்குள்ளே முடிச்சிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பிஸியில் நீங்கள் உங்களையும் பார்த்துக்கணும், உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும், கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கணும், ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கணும், யோகா பண்ணிக்கணும், மெடிடேஷன் பண்ணிக்கணும். அப்பப்பப்பா லேடிஸ் ஏன்டா கல்யாணம் பண்ணுறாங்கன்னு இருக்கு. கல்யாணம் பண்ணலன்னா சொசைட்டியில் என்ன சொல்கிறாங்க, ஏன் ஏமா இன்னும் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை அப்படின்ட்டே இருப்பாங்க. கல்யாணம் பண்ணா ஏமா குழந்தை பெற்றுக்கல குழந்தை பெற்றுக்கல அப்படின்வாங்க. குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன சொல்லுவாங்க, குழந்தைக்கு இன்னும் எத்தனை வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கலையா, இப்படி கொஸ்டின்ஸ் மேலே கொஸ்டின்ஸ் இப்படி வந்துட்டே இருக்கும். நம்ம இந்த சொசைட்டிக்கு பதில் சொல்லி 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 ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களை நீங்க நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். உங்களை நீங்க வந்து இண்டிபெண்டா இண்டிவிஜுவல் ஆகுற வரைக்கும் லைஃப்ல எதுவுமே செட்டில் ஆகாதீங்க தயவு செய்து. இப்போ இருக்க யங் ஜென்ரேஷனுக்கு தான் சொல்றேன். ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஆனாலும் நல்லா சம்பாத்தியம் பண்ணி அதே மாதிரி நல்லா வெல் எஜுகேட்டடாக இருக்க, நல்லா உங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள பையனாக பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் இப்போ இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஆக மொத்தத்தில் நிறையா இருக்குங்க வேலை, எக்கச்சக்கமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணி முடிக்கணும். ஸோ அப்படியே உங்களுக்கு ஒரு vlog எடுத்துட்டு உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ ட்ரெஸ்ஸுன்னு காமிக்கிறேன். இன்னும் ரெண்டு கபோர்டில் ஃபுல்லாக இருக்குது அந்த ட்ரெஸ்ஸு, ஃபைல்ஸு, அது இது எல்லாமே எடுத்து அடுக்கி வைக்கணும். இன்னும் இருக்குது இதுக்குள்ளே. இதை அடுக்கி வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த குர்த்திஸ் அதெல்லாம் பிடிக்காது, சூட்டு கோட்டு குர்த்திஸ்லாம். Shirt, jeans, pant, track suit தான் போட்டுப்பார். அதெல்லாம் பாருங்கள், நான் இப்போ அழகாக அடுக்கி அயன் பண்ணி வச்சுருக்கேன். சிலதெல்லாம் வந்து நம்மளுடைய வீட்லேயே அயன் பண்ணிக்கலாம், சிலதெல்லாம் வெளியே போகும்போது இங்கே டோபி கிட்ட கொடுத்து அயன் பண்ணி வச்சுப்பேன். அவருடைய ஜீன்ஸு எல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம்.
இனியும் வந்து ட்ராக் ஷூட்லாம் இருக்குது, அது காமிக்கிறேன். அவ்வளவும் எடுத்து கலாமுலா கலாமுலான்னு போட்டு வச்சுட்டு இப்படி க்ளீனாக வச்சுருக்கிறத இன்னும் ரெண்டு நாளில் வந்து சொதப்புனா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அவரோட ட்ராக் ஷூட்ஸு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் டிஷர்ட்ஸுங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் பேண்ட்ஸு, அதுக்கப்புறம் அயன் பண்ண வேண்டிய ட்ரெஸ்ஸுங்க, அதுக்கப்புறம் அவருடைய முண்டு நிறைய போடுவார் வீட்டில் இருக்கும்போது, இந்த வேஷ்டி கட்டுறாங்கல்ல, இந்த மாதிரி கேரளாவில் முண்டு, அதுக்கப்புறம் இன்னர், அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே எனக்கு இன்றைக்கி தலை சுற்றிடுச்சு. இன்னும் வந்து அவரோட ஜாக்கெட்ஸ் எல்லாம் இருக்குது இன்னொரு கபோர்டுக்குள்ளே. அந்த ஜாக்கெட்ஸு சம்மருக்கு போடுறது, வின்டருக்கு போடுறது, இதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். எவ்வளோ வேலை பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஜீன்ஸும் ஷர்ட்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிட்டோம். இப்போ வந்து அவருடைய முண்டு ஷர்ட்ஸ் எல்லாம் எப்படி சுருட்டி சுருட்டி வச்சுருக்காரு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற முண்டை வந்து அயன் பண்ணி வச்சா எப்படி இருக்கும்? இதை வந்து அப்படியே சுருட்டி சுருட்டி எல்லாம் உள்ளார உள்ளார அப்படியே வச்சுருக்காரு. இதெல்லாம் நான் எடுத்து இப்போ மடித்து வச்சு ட்ராக் ஷூட் தனியாக, டிஷர்ட்ஸ் தனியாக, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் தனியாக, அதுக்கப்புறம் அவருடைய சாக்ஸு தனியாக, ஷார்ட்ஸ் தனியாக, அப்புறம் அதுக்கப்புறம் வெளியே போட்டு போகிற சாக்ஸ் தனியாக, வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே அப்படி டயர்டாயிட்டேன். ஸோ இவ்வளோ வேலைகள் இருக்குது, இன்னும் நிறைய துணிகள் இருக்குது எடுத்து மடித்து வைக்கிறதுக்கு. ஸோ அதனால் லேடிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா கணவன்மாரும் கொஞ்சம் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் பாதி பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லை. வந்துட்டு சின்ன வயசுலேயே அம்மா அப்பா வந்து பசங்களுக்கும் வேலை சொல்லிக் கொடுங்க, அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. எல்லாரும் எல்லா வேலையும் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் போகிறோம், நம்ம ரெஸ்ட் ரூமும் நம்ம தான் க்ளீன் பண்ணணும், மற்றவங்கள வச்சு க்ளீன் பண்ண முடியாதுல்ல. அதனால் நம்ம வந்து எப்போவுமே சுத்தம் சுகம் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வேலைகள் வந்து நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வரலாம், ரொம்ப மென்டலி டென்ஷன்ஸாக இருக்கலாம், நிறைய ஒர்க் இருக்கும். ஆனால் சாட்டர்டே சண்டேஸில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. நான் ஒத்த ஆளாக இருந்து நிறையா கஷ்டப்படுறேன். இப்போ என்னுடைய பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக வீடு வச்சுக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறாங்க, ஹைஜெனிக்காக க்ளீனாக வச்சுக்கிறாங்க. அது மாதிரி எல்லா குழந்தைங்களும் சின்ன வயசுலேயே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் இண்டிபெண்ட்டாக இருக்குங்க, இண்டிவிஜுவலாக இருங்க. யாரையுமே இந்த காலத்தில் அம்மா, அப்பா, அண்ணா, தம்பி, மாமா, மச்சான் யாருமே வந்து உங்களுக்கு ஹெல்த் இல்லைன்னா அவங்க கூட யாரும் நிற்க மாட்டாங்க. உங்களோட ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே நம்மளோட இருக்கிற இடத்த நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். எல்லாம் க்ளீனாக டிசிப்ளினாக இருக்கணும். எல்லாம் சிட்டையான்னு சொல்லுவாங்கள்ல, மலையாளத்தில் வந்து சொல்லுவாங்க, அப்படி வெச்சடி வெச்சடியாக அப்படியே சிட்டைகளாக இருக்கணும். ஜீவ ஜீவத்தில் வந்து லைஃப்பில் வந்து அப்படி ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக கரெக்டாக இருந்துக்கணும். அப்படி இருந்துட்டோம்னாலே நம்மளுக்கு ரொம்ப நல்ல ஹாப்பியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேர் என்கிட்ட நினைக்கிறாங்க, மேடம் வந்து வேலையே செய்கிறதில்லன்னு. அப்படி இல்லை. ஒரே ஒரு அக்கா வருவாங்க, வந்து கொஞ்சம் வீடு கூட்டி தொடச்சி பாத்திரம் மட்டும் கழுவி கொடுத்துட்டு போயிடுவாங்க. மற்ற குக்கிங் பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரி வேலைகள்லேருந்து வாஷிங் மிஷினில் துணியை போடுறதுலேருந்து, ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுலேருந்து, கபோர்ட்ஸ் அடுக்கிறதுலேருந்து எல்லாமே. அப்புறம் மேலெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணுன்னா எங்கள் வீட்டில் ஒரு இன்னொரு அண்ணா இருக்கார், அவர் வந்து செஞ்சு கொடுப்பாரு. இல்லாட்டி ஹஸ்பண்டில் கூப்பிட்டுப்பேன். அப்படி இல்லாத சமயத்தில் ஃபுல்லாக இந்த மாதிரி நான் தான் ஒர்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்மளும் கொஞ்சம் வந்து எங்கேஜாக இருப்போம், கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஒரு இடம் சுத்தமாக வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டிசிப்ளினாக ஒரு இடத்துல வந்து எல்லாம் கரெக்டாக யூனிஃபார்மாக அடுக்கி வச்சுட்டா பார்க்குறதுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், அப்படியே எடுக்கிறதுக்கும் நல்லா ஹாப்பியாக இருக்கும் இல்லை? அதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாபாய், லவ் you செல்லக்குட்டீஸ்.